Tamil சினிமாவில் கொடிக்கட்டி பறந்த நடிகைகள் பலர் டக்குன்னு காணாமல் போயிருக்காங்க. அதில் ஒருத்தவங்க தான் நடிகை வினிதா. இவங்க 90ஸ்ல பெரிய குடும்பம், கட்டபொம்மன், சின்ன ஜமீன், வியட்நாம் காலனி, மிஸ்டர் மெட்ராஸ்னு பல படங்கள் நடிச்சிருக்காங்க. மிக அழகான முகம் மற்றும் கவர்ச்சியான நடிப்பு சேர்ந்து இவங்களை தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வர வச்சிச்சு. இவங்களுக்கு தக்காளி அப்படிங்கிற செல்ல பெயரை உண்டு. ஆமாம், அப்போ புசு புசுன்னு இருந்ததால் தக்காளின்னு ஃபேன்ஸ்லாம் செல்லமாக அழைப்பாங்க. வினிதாவோட சினிமா கேரியர் 2001 2002 காலகட்டத்தோட முடிவுக்கு வந்துடுச்சு. இதுக்கு முக்கிய காரணமே அவங்க விபச்சார வழக்கில் சிக்கியது தான். கடந்த 2003 காரில் உல்லாசமாக இருக்க ரூபாய் 1.5 லட்சம் வரை வாங்கிட்டு விபச்சாரத்தில் ஈடுபட்டதா சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டில் வினிதா, அவங்க தாயார் மற்றும் தம்பி கைது செய்யப்பட்டாங்க. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் கடந்த 2004 ஏப்ரல் 6ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. தீர்ப்பில் எந்தவித ஆதாரமும் இல்லாததால் வினிதா, லட்சுமி, சங்கர் ஆகியோரை விடுதலை செய்வதாக நீதிபதி அறிவித்தார். மேலும் விபச்சார வழக்கில் கைதான திரைப்பட நடிகர்களில் வழக்கிலேருந்து விடுதலையான முதல் நடிகை வினிதா தான் என்பதை இங்கே நாம் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் சில வருஷம் கழிச்சு எங்க ராசி நல்ல ராசி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக தமிழ் சினிமாவில் வினிதா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ஆனால் அந்த படம் படுதோல்வி அடைஞ்சிருச்சு. இதனால் வினிதாவால் விட்ட மார்க்கெட்டை பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இப்படிலாம் விஷயம் நடந்துச்சுன்னே தெரியாது, பெருசாக கேள்விப்படாத தகவலாக இருக்குன்ட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் மற்றும் கமெண்ட் போடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத சினிமா தொடர்பான தகவல்களை அறிய எங்கள் சேனலுக்கு Subscribe பண்ணிடுங்க. நன்றி.